நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது டுவெண்ட்டி போர் ஆன்மீக தமிழ்.
இன்றைய நாள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். டுவெண்ட்டி போர் ஆன்மீக தமிழில் மாசி ஆறு புதன்கிழமை பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களே, மேச ராசிக்கான பலன்கள். வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட்டாலும் கூட்டாளிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியை அளிக்கும். இறை வழிபாட்டில் மனம் ஈடுபடும். அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் ஏற்படும். விவசாயம் பணிகளில் மேன்மையான சூழ்நிலைகள் காணப்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். அஸ்வினி ஒத்துழைப்பான நாள். பரணி உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை மேன்மையான நாள். ரிஷபம் ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணைவரிடம் அனுசரித்து செல்லவும். வர்த்தக பணிகளில் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் நெருக்கடிகள் குறையும். வியாபார பணிகளில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். பூர்வீகம் சம்பந்தமான சுப விரயங்கள் செய்வீர்கள். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை அனுசரித்து செல்லவும். ரோகிணி நெருக்கடிகள் குறையும். மிருக சிருஷம் விரயங்கள் உண்டாகும். மிதுனம் ராசி அன்பர்களே, எந்த ஒரு செயலிலும் அவசரமின்றி நிதானத்துடன் செயல்பட வேண்டும். வரவுகளில் சில நெருக்கடிகள் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அலைச்சல் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனம் வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். மிருக சீரிசம் நிதானத்துடன் செயல்படவும். திருவாதிரை அலைச்சல் ஏற்படும். புனர்பூசம் விழிப்புணர்வு வேண்டும். கடகம் ராசி அன்பர்களே, சுயதொழில் நிமித்தமாக சிந்தனைகள் மனதில் மேம்படும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். அரசு பணிகளில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் கலகலப்பான நாள். பூசம் பொறுமையுடன் செயல்படவும். ஆயில்யம் சாதகமான நாள்.
சிம்மம் ராசி அன்பர்களே, எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். மற்றவர்களால் உங்களிடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் சுறுசுறுப்பான செயல்படுவீர்கள். புதிய வேலை நிமித்தமான செயல்பாடுகளில் தாமதங்கள் குறையும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல் ஏற்படும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மகம் மாற்றங்கள் ஏற்படும். பூரம் சுறுசுறுப்பான நாள். உத்திரம் அலைச்சல் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, வருவாய் மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். மற்றவர்களின் தவறுகளை சுட்டி காட்டுவதில் விவேகம் வேண்டும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் விவேகம் வேண்டும். அஸ்தம் கவனம் வேண்டும். சித்திரை குழப்பங்கள் நீங்கும். துலாம் ராசி அன்பர்களே, கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். நம்பிக்கை உரியவர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்புகள் உருவாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். பாரம்பரிய செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். இயந்திர பணிகளில் சற்று கவனத்துடன் இருக்கவும். எதிர்ப்பு குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். சித்திரை லாபங்கள் மேம்படும். சுவாதி புரிதல்கள் உண்டாகும். விசாகம் கவனம் வேண்டும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். செல்வ சேர்க்கை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சிந்தனை போக்கில் இருந்த குழப்பங்கள் விலகும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். அமைதியான செயல்பாடுகளால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பாக பிரிவினைகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். விசாகம் புத்துணர்ச்சியான நாள். அனுஷம் குழப்பங்கள் விலகும். கேட்டை தாமதங்கள் குறையும். தனுசு ராசி அன்பர்களே, திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். கணிதம் தொடர்பான துறைகளில் விவேகத்துடன் செயல்படவும். குழந்தைகள் வழியில் சிறு சஞ்சலங்களும் வாக்குவாதங்களும் ஏற்படும். மனதில் இருந்து வந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதன் மூலம் நிம்மதி ஏற்படும். வியாபார பணிகளில் ஏற்பட்ட மந்த தன்மை குறையும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். மூலம் சேமிப்புகள் குறையும். பூராடம் விவேகத்துடன் செயல்படவும். உத்திராடம் கருத்துக்களில் கவனம்.
மகரம் ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பயனற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது. எழுத்து சார்ந்த துறைகளில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். குடும்ப பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்னல்கள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். உத்திராடம் ஆதரவான நாள். திருவோணம் அனுபவம் கிடைக்கும். அவிட்டம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கும்பம் ராசி அன்பர்களே, சமையல் பணிகளில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். நெருக்கமானவர்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சலனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். அவிட்டம் முன்னேற்றமான நாள். சதயம் கவனம் வேண்டும். பூரட்டாதி அனுபவம் மேம்படும். மீனம் ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணம் மூலம் மேன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உறவினர்களை பற்றிய புரிதல் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான நிகழ்ச்சிகள் கைகூடும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி குழப்பம் விலகும். ரேவதி சிந்தனைகள் மேம்படும்.